Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணமேல்குடி பகுதியில் அமைந்துள்ள ராஜா விவேகானந்தா வித்யாலயாவின் பள்ளி ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா, கலை விழா, பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக சந்திரசேகரன், தீயணைப்புத்துறை அதிகாரி கலந்து கொண்டார். அனைவரையும் பள்ளி தாளாளர் அரசன் வரவேற்றார். இதில் ஏராளமான பள்ளி குழந்தைகள் தங்களது திறமைகளையும் வெளிக்கொண்டு வந்தனர். பின்னர் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் சுபாஷ் சந்திரபோஸ், அப்துல் கலாம் போன்று வேடமிட்டு குழந்தைகள் பாராட்டுக்களை பெற்றனர். அதேபோல் வீரமங்கை வேலுநாச்சியார் நாடகம் நடைபெற்றது. அதை பார்த்த பெற்றோர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் அனைவரும் பாராட்டினர். இறுதியாக நன்றி உரை கூறப்பட்டது.
பட்டாம்பூச்சிகள் நாங்க, பல்வகை திறமை கொண்டோமுங்க. ஆடுவோம், பாடுவோம், விளையாடுவோம், அனைவரும்.
ஆஹா, அருமை அருமை.
கப்பம் கட்ட முடியாது. கோயில் கட்டி, கோபுரம் கட்டி, சத்திர காவடி கட்டி ஆண்ட குலம் எங்கள் தமிழ் குலம். எங்கிருந்தோ வந்த உனக்கு கப்பம் கட்டி வாழாது என் குலம்.
விசுவாசமா மன்னர்களே, உமது வீரங்கள் என்ன செய்யும்? மானம் பெரிதென வாழும் என் தமிழ் குலம், அதை அறிந்து கொள்ளடா நாடோடி பரங்கி. உழைக்கும் கரங்கள் நமது, வியர்வை எமது, ரத்தம் எமது, ஓடும் நதியும் எமது, வயலும் வாய்க்காலும் எமது. கப்பம் எதற்குடா உமக்கு? இதற்கு தானே நான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன். என் கைவாளுக்கு பதில் சொல். இப்பொழுது புரிகிறதா உயிரின் பயம்? திரும்பிப்பார், உன் பின்னால் உன் நிழல் கூட இல்லை.
என ஏலி நகை ஆடுகிறாயா? எல்லாம் அந்த குயிலியால்தான் வந்தது. அவள் மட்டும் இல்லை என்றால் எங்கள் ஆயுத கிடங்கை எதிர்க்க முடியாது. நீனும் உன் கணவன் சென்ற இடத்திற்கே சென்று.
ஒரு குயிலிக்கே இப்படி என்றால் எங்களிடம் ஓராயிரம் குயிலிகள் உள்ளன.
Goes to Hariharasudhan. Danvis S. Second prize goes to Iniyan B. Running race. Third prize goes to Ravi Dwaragai.
Very good, children. Give you a big round of applause.